எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய் ஆவார். ஜான்சி ராணி வாரணாசி என்னும் ஊரில் பிறந்தார். இவருக்கு தந்தை இவரின் தந்தை பெயர் முரோபந்த் தம்பே, தாயார் பகீரதி ஆவார். இவருக்கு தந்தை வைத்த பெயர் மணிகர்ணிகா. வாள்வீச்சு, குதிரை ஏற்றம், துப்பாக்கிச் சுடுதல் போன்ற வீரக்கலைகளை பயின்றார். ஆங்கிலேயர்கள் ஜான்சி ராணியை கைப்பற்றினர். ஜான்சியை கைப்பற்றிய ஆங்கிலேயர்கள் மிகவும் கடுமையாக போராடி வென்றார். பிறகு ஆங்கிலேயர்களுடன் நடந்த போரில் ஜான்சி ராணி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டில் வீரமரணம் அடைந்தார். நன்றி, வணக்கம்.
காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். குமாரசாமி காமராஜ் என்று பிரபலமாக அறிவிக்கப்படுகிறார். அவர் ஒரு இந்திய சுதந்திர ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைஞ்சாம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். ஏழை குடும்பத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் மற்றும் வறுமை மற்றும் பாகுபாடுகளுடன் போராடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவருக்கு பதினெட்டு வயது இருக்கும்போது தீவிர அரசியலில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழக முதல்வராக பணியாற்றினார். முதல்வராக இருக்கும்போது மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். விவசாயம், கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பு மகந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவில் உயரிய குடிமகன் விருதும் பாரத ரத்தின விருது அவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி.
ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று ஓட்டோமான் பேரரசில் பிறந்தார். அவள் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவள். அன்னை தெரசா ஒரு கத்தோலிக்கா தேவாலயத்தில் கன்னியாஸ்திரியாக இருந்தனர். அவள் சிறு வயதில் இருந்தே ஒரு மத வாழ்க்கையை வாழ விரும்பினார். அன்னை தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்தியா வந்தார். அவர் நாட்டில் பல ஆண்டுகள் வாழ்ந்த பின்னர் இந்தியாவின் குடியுரிமையை ஏற்றுக் கொண்டார். பக்தியுள்ள பெண்மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவருக்கு பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. அன்னை தெரசாவுக்கு தொடர் மாரடைப்பு ஏற்பட்டது. செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்று அவர் தனது இறுதி மூச்சை சுவாசித்தார். நன்றி, வணக்கம்.
பெருமை வேண்டுமானாலும் உற்சாகம் வேண்டுமானால் பிற மனிதருக்கு தொண்டு செய்வதன் மூலம் தேடிக்கொள்ள அனைத்து மக்களுக்கும் பிறப்பின் அடிப்படையில் சமமானவர்கள். பாலினம், சமத்துவம், சமூக நீதி. யாரும் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொன்னாலும், உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் யாரும் சொன் பொருந்தாத எதையும் நம்பாதே. கல்வி அறிவும் சுயமரியாதையும் பகுத்தறிவும் தாழ்ந்து கிடைக்கும் மக்களை உயர்த்தும். மதம் மனிதனை சா மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அப்துல் கலாம் அவர்களின் பொன்மொழிகளை பற்றி பேச வருகிறார் செல்வன் அ- அனிஷ்.
அப்துல் கலாம் அவர்களின் பத்து பொன்மொழிகள். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பலமுறை வந்தால் அது லட்சியம். உங்களுக்குள் இயற்கைகள் உள்ளன. தவழ முயற்சிக்காதீர்கள், பறக்க கற்றுக்கொள்ளுங்கள், உச்சத்திற்கு பறந்து செல்லுங்கள். நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை வென்று விடலாம். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவது இல்லை. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. நீங்கள் சூரியனைப் போல பிரகாசிக்க வேண்டுமானால் முதலில் சூரியனைப் போல எரிய வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உங்கள் கையில் தான் உள்ளது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கிக்கொள். நன்றி, வணக்கம்.